அன்பார்ந்த தேஜஸ் விஜய் வியூவர்ஸ்க்கு வணக்கம். நான் உங்களுடைய தேஜஸ் விஜய். என்னோட சேனலுக்கு உங்களை அன்போட வரவேற்கிறேன். நாம் எல்லாரோட வீட்லேயும் விதவிதமான செடிகளை வளர்த்து அழகு பார்க்குறது உண்டு. ஆனால் இவைகளுக்கும் உயிர் இருக்குது அப்படின்னா இவைகளால் நேர்மறை மற்றும் எதிர்மறை ஆற்றல்களை வெளிப்படுத்த முடியும். அதனால் இந்த வகையான செடிகள் வீட்டில் வளர்க்கிறது நன்மை தரும், எந்த வகையான செடிகள் நம்ம வீட்டில் வளர்க்குறது தீமையை தரும் அப்படின்னு வாஸ்து சாஸ்திரம் சொல்கிற உண்மையை பற்றி தான் இன்றைக்கி நாம் தேஜஸ் விஜய் யூடியூப் சேனல் மூலமாக சிந்திக்க இருக்கிறோம். தொடர்ந்து வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். பொதுவாக வாஸ்து சாஸ்திரங்களில் மட்டும் இல்லாமல் ஆன்மீகத்திலும் மருதாணி செடியை வீட்டில் வைக்கிறது அதிர்ஷ்டம் அப்படின்னு கூறப்படுது. முட்கள் நிறைந்து இருக்கும் செடிகள் வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாலும் ரோஜா செடியில் கூட முட்கள் இருக்குது. ஆனால் ரோஜா செடியை தாராளமாக வீட்டில் வளர்க்கலாம், அது மன நிம்மதியை கொடுக்கும். அதுபோல் மருதாணியிலும் முட்கள் இருக்குது. அப்படி எல்லா முட்கள் உள்ள செடிகளையும் புறக்கணிச்சு விடவும் முடியாது. அந்த வகையில் மருதாணி செடியில் மகாலட்சுமி இருப்பதாகவும் சாஸ்திரம் சொல்லுது. ஆனாலும் அந்த செடி பட்டு போய் இருந்துச்சு அப்படின்னா அது நம்மளுக்கு நிம்மதியை கெடுக்கக்கூடிய துர்தேவதைகள் வாசம் செய்யும் இடமா மாறி போயிடுமாம். மருதாணி செடி உங்களோட வீட்டில் இருந்தது அப்படின்னா அது காஞ்சி போய் இருக்கக்கூடாது. கண்டிப்பாக அதை காயாமல் பார்த்துக்குங்க. காய்ந்த மருதாணி செடி வீட்டில் இருந்தது அப்படின்னா அந்த வீட்டில் நிம்மதி குறைஞ்சி இருக்கும். குடும்பத்தில் சண்டைகளும் சச்சரவுகளும் வியாதிகளும் கூட அதிகமாக இருக்குமாம். இப்படியான ஒரு பட்டு போன மருதாணி செடியை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வச்சிருக்க வேணாம், அதை அகற்றிடுங்க. மருதாணி செடி மட்டும் இல்லைங்க, எந்த ஒரு செடியும் வீட்டில் காஞ்சி போய் இருக்கக்கூடாது. எந்த ஒரு பூச்செடியாக இருந்தாலும் காஞ்ச இலைகளை அவ்வப்போது நாம் அதை வெட்டி விட்டுட்டு சுத்தம் செஞ்சு அந்த செடிகளுக்கு நல்ல நீர் பாய்ச்சி பசலையிட்டு செழிப்பாக வளர்த்து வச்சுக்கணும். அப்படி நாம் செடிகளை செழிப்பாக பார்த்துக்கிறதுனால அந்த செடிகளுக்கு மட்டுமல்ல, அந்த வீட்டில் வசிக்கிறவங்களுக்கும் நன்மையை கொடுக்கக்கூடியதாக இந்த வாஸ்து சாஸ்திரம் சொல்லுது. எனவே காஞ்ச இலைகள் சருகுகள் இருந்தது அப்படின்னா அதை உடனடியாக அப்புறப்படுத்திடுங்க. செடியிலேயே விட்டு வைக்க வேணாம். உயிருள்ள ஒரு செடியில் உயிரற்ற ஒரு இலையோ சருகோ இருக்கிறது நல்லதில்லை. உங்களால் முடிஞ்ச பொழுதெல்லாம் அதை நீங்கள் வெட்டி அகற்றி சுத்தமாக வச்சிருங்க. குறிப்பாக காய்ந்து பட்டு போன செடிகளை வீட்டில் வச்சிக்கவே வேணாம். சிலர் ஆசை ஆசையாக செடிகளை வாங்கி வச்சுருப்பாங்க. ஆனால் அது வளராமல் அப்படியே பட்டு போயிடும். அதை அப்புறப்படுத்தக்கூட நேரம் இல்லாமல் அப்படியே வருஷ கணக்கில் கிடக்கும். இந்த மாதிரியான செடிகளில் கண்டிப்பாக எதிர்மறை ஆற்றல்கள் அதிகரித்து காணப்படும். அதனால தான் இதை வீட்டில் வைக்கக்கூடாது அப்படின்னு இந்த சாஸ்திரம் சொல்லுது.
அதே போல் புளிய மரம் அல்லது புளியஞ்செடியை கண்டிப்பாக வீட்டில் நடவே கூடாது. புளியஞ்செடி வீட்டில் பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செடியாக இருக்குது. தெரியாமல் கூட புளியஞ்செடியையோ புளிய மரத்தையோ நீங்கள் வளர்க்கக்கூடாது, அது ரொம்பவே நல்லதல்ல. அதே போல் சுவர்களில் வளரக்கூடிய செடி வகைகளை அவ்வப்போது நீங்கள் வேரோட பிடுங்கி எரிஞ்சிடணும். அதுவும் நம்மளோட குடும்பத்துக்கு பிரச்சனைகளையும் நிம்மதி இன்மையையும் ஏற்படுத்தக்கூடியதாக சொல்லப்படுது. இப்படியான சின்ன சின்ன மாற்றங்கள் கண்டிப்பாக நம்மளோட வாழ்க்கையில் வெளிச்சத்தை கொண்டு வரும் அப்படிங்கிற தகவலோட இன்றைய பதிவை நான் முடிக்கிறேன். இது மாதிரியான நல்ல தகவல்களை மேலும் நீங்கள் தெரிஞ்சுக்க என்னோட தேஜஸ் விஜி யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ண மறக்காதீங்க. மேலும் ஒரு அருமையான பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். அன்றில் தென் தேஜஸ் விஜி.